மெயினா என் கரியர் எடுத்துட்டது வந்து ஆக்டிங்ல வந்து சின்ன திரை தான்.
சின்ன திரையில.
சீரியல்ஸ் தான் பண்ண ஆரம்பிச்சேன்.
ம்.
அப்போ நான் முதல் முதல்ல பண்ணது சிவசங்கரி, ரேடான் ஒருத்தர்.
Okay, okay.
அதுதான். அங்க ஏன் எப்படி எனக்கு அந்த சான்ஸ் கிடைச்சது அப்படின்னா, நான் வந்து ரேடன் கம்பெனியில போயிட்டு அங்க வந்து டப்பிங் நடக்கும் இல்லையா?
ம், ம், ம்.
ஸோ பாடுறதுக்காக போவேன்.
ஓகே.
அங்க ஸ்லோகம் அந்த மாதிரி ஏதாவது வரைச்செல்லாம் எனக்கு அங்க ஒரு அண்ணா இருப்பாரு, சதீஷ் அண்ணான்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த அண்ணா அவர் வந்து அவர் தான் வந்து அவங்களுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் பண்றது எல்லாம் பண்ணது.
ம்.
அப்போ என்ன ப- அனிதா இது ஒரு சின்ன ஹம்மிங் இருக்கு, இதை வந்து பண்ணிட்டு போயிடுமா அதுன்னா அப்போ அதுக்கு ஒரு பேமெண்ட் எனக்கு கிடைக்கும். சரி ஃப்ரீயாக இருக்கிற டைம்ல நம்ம அதை போய் பண்ணலாம்.
ம், ம், ம்.
பண்ணும்போது அங்க இருந்த டைரக்டர் என்னை பார்த்துட்டு அப்போ சதீஷ் அண்ணா பா சொன்னார், வந்து இவங்க வந்து தெரியும்ல படையப்பா பொண்ணு அப்படின்னு introduce பண்ணாங்க. ஓ நீங்கள் நடிச்சிருக்கீங்களா மேடம் அப்படின்னா, ஆமாம் சார் நான் படத்துலலாம் பண்ணியிருக்கேன். ஏன் நீங்கள் சீரியல் பண்ணக்கூடாது அப்படின்னு. சார் எனக்கு தெரியலையே, நான் நான் வீட்டில் கேட்கணும் அப்படின்னு.
ம், ம், ம். புரியுது. ம்.
நீங்கள் கேட்டு சொல்லுங்களேன், இப்போ நாங்கள் புதுசாக ஒரு சீரியல் ஆரம்பிக்கிறோம் சிவசங்கரி.
ம், ம், ம்.